Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னிடத்தில் ஒரு அறிகுறி இருக்கிறது என்று நான் பார்த்துவிட்டுத்தான் உன்னை தேடி வந்தேன். நான் சொல்ல போகும் அறிகுறி உன்னிடத்தில் இருந்து விட்டால் நீ மனதார நேசிக்கும் அவனை நீ தேடிச் செல்ல வேண்டாம். நீ வேண்டும் என்று நினைக்கும் உறவை தேடி நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி அந்த உறவும் சரி, உன்னை தேடி அத்தனை செல்வங்களும் சரி, உன்னை தேடி வந்துவிடும். நீ எங்கே எங்கே என்று உன்னை தேடி வரும் நேரம் நெருங்கிவிட்டது. அதற்கு நான் சொல்லும் அறிகுறி உன்னிடத்தில் இருக்கிறதா என்று நீ என்னிடத்தில் கூற வேண்டும். இத்தனை நாள் என் சாயப்பா பொறுமையாக இருந்தீர்கள் என்று கூறுகிறாயா? குழந்தையே, எதுவும் அதற்கான நேரம் வர வேண்டும். உன்னிடத்தில் இப்படிப்பட்ட யோகம் ஒன்று இருக்கிறது என்று எனக்கு அப்போதே தெரியும். கிடைக்காது கிடைக்காது என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் நேரம் எல்லாம் என் குழந்தைக்கு தெரியாமல் போயிருக்கிறது என்று நான் வேதனை அடைவேன். இன்று நாட்கள் அருகில் வந்துவிட்டதால் தான் எந்த ஒரு ரகசியத்தை உன்னிடத்தில் கூறி உன்னை தேடி வரப்போகிறதோ என்று கூற வந்தேன். ஏங்கி தவித்து கொண்டிருந்தாய். பிறரின் வாழ்க்கையை பார்த்து இது போல ஒரு வாழ்க்கை, இது போல ஒரு உறவு, இது போல ஒரு அன்பு எனக்கு கிடைக்காதா என்று தவமாய் தவம் இருந்தாய். ஆனால் இப்போது நீ எந்த கஷ்டமும் பட வேண்டாம். உன்னிடம் இருக்கும் இந்த அறிகுறி அனைத்தையும் தேடி உன்னிடத்தில் உன்னை தேடி வரச் செய்யும். உன் வாசலில் உனக்காக காத்திருக்கச் செய்யும். எது உன் தாயின் சத் இத இது உன் சாயின் சத்தியம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்கும் கஷ்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் விட வேண்டாம். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை ஆசைப்பட்டபடியே வாழப்போகிறாய். ஆசைப்பட்ட நபரோடு எத்தனை எல்லாம் கொட்டி கிடந்தாலும் அன்பு ஒன்று இல்லை என்றால் இருக்கும் அத்தனையும் வீணாகத்தான் செய்யும். உடன் வாழ ஒரு சரியான துணையை தேர்ந்தெடுத்து அந்த துணையின் மனதில் நீ எங்கோ இருக்கும் இடத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட இன்பங்கள் உன்னை தேடி வரும். அப்படிப்பட்ட இடத்தில் அமர வைத்து உன்னை மகாராணி போல் பார்த்து கொள்ள ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு வேறு யாரும் அல்ல, நீ ஆசைப்பட்ட உறவுதான், நீ ஏங்கிக் கொண்டிருந்த உறவுதான். கிடைக்குமா கிடைக்காதா, வேறு கைகளுக்கு போய்விடுமா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயே, பார்த்தும் ஒளிந்து கொண்டிருந்தாயே, அன்பை மறைத்து வைத்துக் கொண்டிருந்தாய். அதற்கு உரியவர்தான் உன்னை தேடி வரப்போகிறார்.
வாழ்வில் எல்லையில்லா இன்பங்களை நீ தொடப்போகிறாய், எல்லையில்லா சுகங்களை தொடப்போகிறாய். நினைத்தது அத்தனையும் உன்னிடத்தில் கொட்டி கிடக்கும் போது இது என் வாழ்க்கையோ என்று நீயே சோதித்து பார்க்கும் அளவு உன் வாழ்வு மாறத்தான் போகிறது. என் அன்பு குழந்தையே, வாழ்வு இனிமையாகும் நேரம், உன் வாழ்வு இனிமையாகும் நேரம். யார் எதை சொன்னாலும் நம்பாதே. இது உன் வாழ்க்கை, உன் உறவு, நீ ஆசைப்பட்ட உறவு. கைகளில் இறுக்கமாக பிடித்துக்கொள். உன்னிடத்தில் இருக்கும் அறிகுறி என்னவென்று தானே கேட்கிறாய். உன் நடு முதுகில் இருக்கும் ஒரு மச்சம்தான் இத்தனை அதிர்ஷ்டத்தையும் வரவழைக்கப் போகிறது என்பது சத்தியமான ஒரு உண்மை. நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்க்கும் அத்தனையும் உன் வாசலில் உனக்காக காத்திருக்கப் போகிறது. இந்த நேரத்தில் நம்பிக்கை மட்டுமே உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையை இழந்தால் எதுவும் உன்னை வந்து சேராது என்பது உண்மை. தெரிந்து கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.